Sathyamithran செய்திகள் வாசிப்பவர் Lakshmi Hari. Kerala mega jackpot lottery என்னும் பெயரில் சமூக வலைதளங்களில் மக்களிடையே ஆட்டையை போடும் ஸ்கேம் அப்ளிகேஷன். இன்றைய நவீன உலகில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தனியார் ஆப்களின் மூலம் சமுதாயத்தை சீரழித்து கொண்டு வருவது அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில் தற்போது ஆன்லைன் லாட்டரி ஆப் மூலம் மக்களின் பணத்தை சுரண்டி வருவது மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கேரளா ஆன்லைன் லாட்டரி என்ற ஆப்பில் இன்று வாங்கும் டிக்கெட்டிற்கு இன்றே ரிசல்ட்டை அறிவித்து, அதுவும் டிக்கெட் வாங்குபவர்கள் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தாங்கள் ஐந்து லட்சம் வெற்றி பெற்றுள்ளீர்கள், இதற்கான ஜிஎஸ்டி மற்றும் ஆதார் எண்ணை கொடுத்து தங்கள் பரிசை தாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என ஆசை வார்த்தை கூறி இதுவரை பல பேரிடம் நூதன முறையில் மோசடியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆகவே இத்தகைய ஆன்லைன் திருடர்களிடம் இருந்து தங்கள் பணத்தை பாதுகாத்துக் கொள்ளும்படி சத்தியமித்திரன் ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்றவர்களை உடனே கைது செய்து அவர்கள் பயன்படுத்தும் தகவல் தொழில்நுட்பத்தை ரத்து செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் காவல்துறைக்கு கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சென்னை மகளிர் பிரிவு தலைமை செய்தியாளர் ஜூலி.